மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் அதனுடைய இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள்.
அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். அல்லேலூயா. அவர் இந்த பூமியிலே வாழ்ந்த நாட்களிலே தன்னோடு கூட இருந்த சீஷர்களுக்கும் தன்னோடு வந்த தன்னை நம்பின தன்னை விசுவாசித்த மக்களுக்கும் அவர் எப்படி இருந்தார் என்றால் தன்னை வெளிப்படுத்தினார். அல்லேலூயா. தான் மரிக்க போவதையும் சொன்னார், தான் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்ப போவதையும் அவர் சொன்னார். அல்லேலூயா. இதை வந்து தேவதூதர் வாரத்தின் முதலாம் நாள் மரியாள் என்ன பண்றாங்க? தேவனுடைய கல்லறைக்கு போறாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இத இதை வைத்து வழக்கமாக சொல்லுகிற சபைகளிலே சொல்லப்படுகிற ஒரு வழக்க சொல் இருக்கிறது. அல்லேலூயா. அவங்க பெண்கள் பெண்கள் தான் என்ன பண்ணாங்க? உயிர் தெழுந்த அந்த நாள்ல முதலாவது என்ன பண்ணாங்க? அவருடைய கல்லறைக்கு இருட்டோட, அல்லேலூயா, இருட்டோட அப்படின்னா ஒரு மூன்றரை நாலு மணிக்கு தான் எப்படி இருக்கும்? இருட்டாவே இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த இருட்டோட அவங்க என்ன பண்றாங்க? சுடுகாட்டுக்கு போறாங்க. அல்லேலூயா. அஹ் அங்க போய் பார்க்கிறாங்க. அங்கே ஒரு தூதன் வந்து என்ன பண்றான்? அவங்களுடைய கண்களுக்கு முன்பாக தான் அந்த கல்லை புரட்டுறான். அல்லேலூயா. இவங்க என்ன பண்றாங்க? பேசிக்கிட்டே போறாங்க. அந்த கல்லு ரொம்ப வெயிட்டா இருக்குமே, அதை நமக்கு யாராவது அதை தள்ளி அவருடைய கல்லறையை திறப்பதற்கு உதவி செய்தால் நலமாக இருக்குமே அப்படின்னு ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க? பேசிக்கிட்டே போறாங்க. அல்லேலூயா. அப்ப ஒரு பெரிய வெளிச்சம் உண்டாகிறது. அல்லேலூயா. அந்த தூதன் வந்து என்ன பண்றான்? அந்த கல்லை நகர்த்தி அந்த கல்லு மேல உட்கார்றான். அல்லேலூயா. அங்கே காவலுக்கு நின்றவர்கள் எல்லாம் செத்த நிலைமைக்கு போயிட்டாங்க. அல்லேலூயா. அங்க சொல்லப்பட்டிருக்க அவர்கள் செத்தவர்களை போலானார்கள். அல்லேலூயா. உயிர்த்தெழுந்த வல்லமை யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்கள உயிர்ப்பிக்கும். அல்லேலூயா. யாரெல்லாம் அவருக்கு விரோதமா நிற்கிறார்களோ அவர்களை செத்த நிலைமைக்கு கொண்டு செல்லும். விசுவாசிக்கிற நம்ம செத்த நிலைமையில இருந்தாலும் அது நம்மை உயிர்ப்பிக்கும். அல்லேலூயா. அப்ப ராஜாவினுடைய படையில சண்டை போடுவதற்கு, வெற்றியை கொண்டு வருவதற்கு ஒருவனை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் அவன் எப்படிப்பட்ட திறமை வாய்ந்தவனாய் பலம் வாய்ந்தவனாய் இருப்பான்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்படிப்பட்டவர்களை தேவன் தேவனுடைய உயிர்ப்பிக்கிற வல்லமை அவர்களை செத்த நிலைமைக்கு கொண்டு செல்கிறது. அல்லேலூயா. ஆனால் நாம் விசேஷித்தவர்கள், ஏனென்றால் நாம் அவரை விசுவாசிக்கிறோம். ரோமர் எட்டுல அவர் எழுதுறார், அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமை உங்களுக்குள்ளாக, அவருடைய ஆவி உங்களுக்குள்ளாக வாசமாய் இருக்குமானால் உங்கள் சாவுக்கேதுவான சரீரங்களை அவர் உயிர்ப்பிக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நீங்க உயிர்த்தெழுகிறதற்கும் பரிசுத்த ஆவிக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கிறது. அல்லேலூயா. யார் யாரெல்லாம் பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் ஆண்டவருடைய வருகையிலே அவர்கள் மறுபடியும் உயிரோடு எழும்புவார்கள். அல்லேலூயா. ஆண்டவருடைய பரிசுத்த ஆவியை பெற்று அந்த பரிசுத்த ஆவியின்படி நடந்து, அல்லேலூயா சொல்றோம் பாருங்க, கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார்கள். அங்கே வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் வரும் பொழுது மரித்தவர்கள், கிறிஸ்துவுக்குள்ளாக மரித்தவர்கள் முதலாவது எழும்புவார்கள் என்று எழுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. மரித்தவர்களை உயிரோடு எழுப்புவதற்கு அவருடைய ஆவி நமக்குள் வாசமாய் இருக்க வேண்டும். அதனால பரிசுத்த ஆவிய உங்க வாழ்க்கையில நீங்க வாஞ்சிங்க. அல்லேலூயா. கடைசி நாட்களிலே மாம்சமான யாவர் மேலும், மாம்சமான யாவர் மேலும்னா அவரை விசுவாசிக்காதவங்க மேல கிடையாது. அன்னைக்கு நூத்தி இருபது பேர் மேல உட்கார்ந்து காத்திருந்தாங்க. ஏன்னா ஆண்டவர் சொன்னார், நான் உங்களுக்கு நான் போய் ஒரு தேற்றரவாளனை அனுப்புவேன், அது வரைக்கும் நீங்க என்ன பண்ணாதீங்க, எருசலேமை விட்டு எங்கேயும் போக கூடாது. அல்லேலூயா, எனக்காக காத்திருங்கள். அவங்க காத்திருந்தாங்க. அதனால அவர்களுக்கு என்ன பண்ணினார்? தம்முடைய பரிசுத்த ஆவியை அவர்கள் மீது ஊற்றினார். அநேகர் சொல்லுவாங்க, இதுக்கெல்லாம் ப்ரொசீஜர் இருக்கு, ஒரு வருஷம் சபைக்கு வந்திருக்கணும், ஞானஸ்தானம் எடுத்திருக்கணும், தசம பாகம் கொடுக்கணும், அப்பதான் என்ன பண்ணுவாரு, பரிசுத்த ஆவி உங்களை நிரப்புவார். அப்படிலாம் கிடையாது. நம்முடைய பரிசுத்த ஆவியானவருக்கு என்ன கிடையாது, வரையறை கிடையாது. நீங்க இப்ப கேட்டா கூட உங்களை நிரப்ப அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அதுக்கு நீங்க ஞானஸ்தானம் எடுத்திருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க உங்க நகையை கலட்டணும்னு அவசியம் இல்லை. உங்க பூ எடுக்கணும் பொட்டு எடுக்கணும்னு என்ன கிடையாது, அவசியம் இல்லை. யாரெல்லாம் அவரை விசுவாசிக்கிறார்களோ வாஞ்சிக்கணும், பரிசுத்த ஆவியானவர் எனக்கு வேணும். பரிசுத்த ஆவியானவர் என்னை நிரப்ப வேண்டும், அவர் என்னை ஆட்கொண்டு அவருடைய பாதையிலே செம்மையான வழியிலே என்னை நடத்த வேண்டும் என்று சொல்லி யாரெல்லாம் விரும்புகிறார்களோ அவர்களை நிரப்ப அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் என்ன பண்ணிட்டார்? உயிரோடு எழும்பி விட்டார். நம்மளே லேட்டு தான். நம்ம ஆறு மணிக்கு அவருடைய சீஷர்களை போலதான் என்ன பண்றோம்? அந்த பெண்கள் வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் சீஷர் என்ன பண்றாங்க? போறாங்க. அந்த பெண்கள் சொன்னது மேல நம்பிக்கை இல்லாம என்ன பண்றாங்க? மூன்றரை வருடம் கூடவே இருந்தவங்களுக்கு என்ன இல்ல? விசுவாசம் இல்ல. எங்க போனாலும் கூடயே கூட்டு போனார், பின்னாடியே என்ன பண்ணாங்க? போனாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணல? விசுவாசிக்கவில்லை. அதுதான் இதனால நம்ம பார்க்க போகிறோம். அவர் உயிர்த்தெழுந்ததற்கு பின்பாக தன்னோடு கூட இருந்த சீஷர்களுக்கும் தன்னை நம்பின தன்னை விசுவாசித்தவர்களுக்கும் அவர் செய்த காரியங்களை நம்ம பார்த்துவிட்டு, அதற்கு பின்பாக இந்த உயிர்த்தெழுந்த நாளிலே தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிற காரியங்கள் என்ன? அல்லேலூயா. நாம் எப்படிப்பட்டவர்களா இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. அந்த உயிர்த்தெழுந்த வல்லமையை நம்முடைய வாழ்க்கையில விசுவாசிக்கும் பொழுது அது நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன செய்யும். அல்லேலூயா. அததான் இந்த நாள்ல நம்ம என்ன பண்ண போகிறோம்? வேகமாக நாம் தியானிக்க போகிறோம். அல்லேலூயா. முதலாவது எடுத்து வாசிங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் அதனுடைய இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
அவர்கள் அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்க போகிற போது இயேசுதாமே அவர்களுக்கு எதிர்பட்டு வாழ்க என்றார்.
அல்லேலூயா. இவங்க அந்த தூதன் சொன்ன வார்த்தையை கேட்டுட்டு அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, பயத்தோடும் மிகுந்த சந்தோஷத்தோடும் அவங்க என்ன பண்றாங்க? ஒரு காரியம் நமக்கு சந்தோஷமான ஒரு காரியம் நடந்துருச்சுன்னா வேகமா ஓடி போய் அதை என்ன பண்ணுவோம்? நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் சொல்லுவோம். அல்லேலூயா. அதே போல இவங்க என்ன பண்றாங்க? வேகமாய் அதை சொல்வதற்கு என்ன பண்றாங்க? கடந்து போகிறார்கள். அப்ப ஆண்டவர் அவர்களுக்கு எதிர்பட்டு அவர்கள் என்ன பண்றார்? வாழ்க என்று சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. வாழ்க என்று அவர்களை வாழ்த்துகிறார். நாம் வாழ்வதற்காகத்தான் அவர் மரித்தார். அல்லேலூயா. நாம் வாழ்வதற்காகத்தான் அவர் உயிரோடு எழுந்தார். அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை நம்மை வாழச் செய்கிறது. அப்ப அவர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க என்ன பண்ணணும்? வாழ வேண்டும்.
அல்லேலூயா. எனக்காக வாழ வேண்டும். வாழ்கன்னு எதுக்கு வாழ்த்துவோம்? அவர்கள் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இந்த பூமியிலே அவர்கள் சகல ஆசீர்வாதங்களையும் பெற்று வாழ வேண்டும் என்று சொல்லிதான் என்ன பண்ணுவோம்? அவர்களை வாழ்த்துவோம். அப்ப ஆண்டவர் அதான் சொல்றார். ஏன்னா அவர் என்ன பண்ண போகிறார்? இன்னும் கொஞ்ச நேரத்துல அவர் கடந்து போக போகிறார், பரலோகத்திற்கு போக போகிறார். பரலோகத்திற்கு அவர் போவதற்கு முன்பாக நாற்பது நாட்கள் பூமியிலே வாழ்ந்தார். அவர் உயிர்த்தெழுந்த பின்பாக நாற்பது நாட்கள் யார் யாருக்கெல்லாம் காட்சியளிக்க வேண்டுமோ அவர்களுக்கெல்லாம் அவர் காட்சியளித்தார். அவர் எந்திரிச்ச உடனே என்ன பண்ணல, சரி என்னுடைய வேலை முடிஞ்சு, மரிச்சாச்சு, உயிர் தெழுந்தாச்சு, கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணல, கிளம்பவில்லை. அவரு சிலுவையிலே ஏழு வார்த்தைகளை, ஏழு ஆறு விதமான காயங்களோடு, ஆறு விதமான பலவீனங்களோடு அவர் என்ன பண்றாரு? அந்த ஏழு விதமான வார்த்தைகளை பேசுகிறார். எதற்காக அவர் பேச வேண்டும்? மூன்று வருஷம் தான் அவர் ஊழியம் செஞ்சார். அல்லேலூயா. அந்த மூன்றரை வருஷ ஊழியத்துல அவருக்கு என்ன இல்லை? திருப்தி இல்லை. அதனாலதான் தான் மரிப்பதற்கு முன்பாக அவ்வளவு வார்த்தைகளை சொல்றார். அல்லேலூயா. அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கிறது. மரித்து உயிர்த்தெழுந்ததற்கு பின்பாகவும் அவர் என்ன பண்ணல, இந்த பூமியை விட்டு போகல. நாற்பது நாட்களும் அவருடைய சீஷர்கள் என்னென்ன செய்யணும், தான் போனதுக்கு பின்பாக என்னென்ன செய்ய வேண்டும், தன்னுடைய சீஷர்களை அவர் என்ன பண்ணல, அம்போன்னு விட்டுட்டு போல. ஆல்ரெடி அவங்க எல்லாம் பயத்துல இருக்கிறாங்க. இயேசுவை பிடிச்சு என்ன பண்ணிட்டாங்க, சிலுவையில அறைஞ்சிட்டாங்க. தேசத்துக்குள்ள ஒரு ஒரு வதந்தி பரப்ப பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. இயேசுவினுடைய சீஷர்கள் என்ன பண்ணிட்டாங்க, இயேசுவினுடைய சரீரத்தை திருடிட்டு போயிட்டாங்க. உயிர் தெழுந்ததை என்ன பண்ணக்கூடாது, ஜனங்களுக்கு அறிவிக்க கூடாது. எல்லாரும் என்ன பண்ணிடுவாங்க, விசுவாசித்து நம்மளை என்ன பண்ணிடுவாங்க, அவரை கொலை செய்த நம்மளை கொலை செஞ்சிருவாங்க. சீஷர்களுக்கு அந்த பயம். இயேசுவை என்ன பண்ணிட்டாங்க, அடுத்து இயேசு கூட இருந்த நம்மளே என்ன பண்ணிடுவாங்க, கொலை பண்ணிடுவாங்க. அவரை போலவே சிலுவையில அடித்திருவாங்க. அப்ப நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் என்ன பண்றாரு, அவருடைய பயங்கள் எல்லாம் மாற்றுகிறார். இந்த நாற்பது நாள்ல அவர் செஞ்ச காரியம் அவருடைய பயங்களை மாற்றுகிறார், அவருடைய துக்கங்களை மாற்றுகிறார், அவருடைய சந்தேகங்களை மாற்றுகிறார். அல்லேலூயா. ஊழியத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்ப முதலாவது தன்னை பார்க்க வந்த, அதிகாலையிலே தன்னை எழுந்து பார்க்க வந்த பெண்கள் அந்த வழக்க மொழி சொல்லாம விட்டுட்டேன். அல்லேலூயா. அதனாலதான் இன்னைக்கு சபைகள், எல்லா சபைகளிலும் பெண்களுடைய கூட்டம் அதிகமாக இருக்கிறது. பெண்களுக்கு ஆண்களை காட்டிலும் அதிக விசுவாசமும் தைரியமும் இருக்கிறது. காலையில மூன்று நாலு மணிக்கு எந்திரிச்சு என்ன பண்றாங்க? இயேசுவை பார்ப்பதற்கு தேவாலயத்துக்கு இல்ல, சுடுகாட்டுக்கு போறாங்க. அப்ப நீங்க தான் விசுவாசத்துல ஸ்ட்ராங்கான ஆளுங்க. அல்லேலூயா. அப்ப உங்க கணவனை நீங்க தான் என்ன பண்ணணும்? விசுவாசத்துக்குள்ள ஸ்ட்ராங்கா நடத்தணும். அந்த வல்லமை உங்களுக்கு இருக்கிறது. அவங்க சோர்ந்து போற நேரத்துல நீங்க தான் என்ன பண்ணணும்? விசுவாசமான வார்த்தைகளை சொல்லி அவங்கள அவங்களுடைய ஆவியை என்ன பண்ணணும்? விசுவாசத்துக்குள்ள நடத்தணும். நீங்களும் சேர்ந்து என்ன பண்ணக்கூடாது? இன்னும் இருக்கிற ஆளை என்ன பண்ணிடக்கூடாது? மொத்தமா க்ளோஸ் பண்ணிடக்கூடாது. பெண் தாய்மார்களுக்கு என்ன இருக்கிறது? ஆண்களை காட்டிலும். ஏன்னா ஆண்கள்லாம் யாரு? மண்ணு. அது மண்ணு மாதிரிதான் இருக்கும். ஆண்கள் யாரு? மண்ணினால் உருவாக்கப்பட்டவர்கள். அதனால அவங்க மண்ணார் மண்ணு மாதிரிதான் இருப்பாங்க. பெண்கள் விலா எலும்பினால் உருவாக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. ஏன்னா அது மண்ணு. நீங்க குத்தி குத்தி தான் என்ன பண்ணணும்? அவங்கள கொண்டு வரணும். அல்லேலூயா. குத்தின உடனே குத்தி காட்டி பேசுறது இல்ல. அல்லேலூயா. தூண்டுறது. விசுவாசத்துல அவங்கள என்ன பண்ணணும்? இப்ப அவங்களால முடியும்ப்பா, ஆண்டவர் என்ன செய்வார்? உதவி செய்வார். தைரியமா இருங்க, விசுவாசமா இருங்க. அல்லேலூயா. அப்படி என்ன பண்ணணும்? அவங்க விசுவாசத்தை தூண்டணும். அது உங்க கையில தான் இருக்கு. அவர் ஒண்ணுமில்லாம போறதும் நல்லா மீண்டும் எழும்பி அஹ் விசுவாசத்துல நல்ல விசுவாச வீரனா மாறுறதும் உங்க கரத்துல தான் இருக்கு. புத்தியுள்ள ஸ்திரீ என்ன பண்றா? தன் வீட்டை கட்டுகிறாள். அடுத்து சொல்லப்பட்டிருக்கு, புத்தி இல்லாதவளோ அதை தன் கைகளினாலே உடைத்து போடுகிறாள். அல்லேலூயா. உங்களால உடைக்கவும் முடியும், அதே மாதிரி உடைஞ்சதை திரும்ப கட்டவும் முடியும். அல்லேலூயா. அப்படிப்பட்ட வல்லமை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். கிறிஸ்தவர்கள் இந்த மாதிரி சாதாரண உலக பிரகாரமான காரியங்கள் என்ன பண்ணக்கூடாது? போட்டி போடக்கூடாது. அதற்கு என்ன பண்ணுங்க? போட்டி போட்டு பைபிள் படிங்க. சர்ச்சுக்கு யாரு வேகமா கிளம்புறா அதுல போட்டி போடுங்க. ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்ட பெண்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அதுதான் அதுதான் புத்தி உள்ள ஸ்திரீ. புத்தி உள்ள ஸ்திரீ தான் என்ன பண்ண முடியும்? வீட்டை கட்ட முடியும், குடும்பத்தை கட்ட முடியும். ஆவிக்குரிய வாழ்க்கையில என்ன பண்ணணும்? குடும்பத்தை கட்டுகிறவர்களாக இருக்க வேண்டும். பிள்ளைகளை என்ன பண்ணணும்? ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்க்கணும். கணவனை என்ன பண்ணணும்? ஆவிக்குரிய வாழ்க்கையில அவர் சோர்ந்து போற நேரத்துல எல்லாம் அவர் என்ன பண்ணணும்? பூஸ்டப் பண்ணணும். வாழ்க என்று வாழ்த்தினார். ஆனா நம்ம எப்படி வாழணும் அதையும் தேவன் என்ன பண்ணியிருக்கிறார்? சொல்லி கொடுத்திருக்கிறார். மார்க் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிங்கள்.
அதன் பின்பு அவர்களில் இரண்டு பேர் ஒரு கிராமத்துக்கு நடந்து போகிற பொழுது அவர்களுக்கு மறுரூபமாய் தரிசனமானார்.
அல்லேலூயா. இங்க பார்க்கிறோம், தேவன் மறுரூபமாய் என்னானாரா? தன்னுடைய சீஷர்களுக்கு தரிசனமானார். அல்லேலூயா. இயேசு அநேக முறை தன்னோடு கூட இருந்த ஜனங்களுக்கும் சீஷர்களுக்கும் அவர் தரிசனமானார். அதுல இங்க என்ன பண்றாருன்னா, மறுரூபமாக நீங்க ஒரு நாள் என்னாக போகிறீங்க? மறுரூபமாக போகிறீர்கள். அல்லேலூயா. அந்த சாயல் எப்படி இருக்கும் என்று சொல்லி தன்னுடைய சீஷர்களுக்கு அவர் முன்பாகவே காண்பித்தார். அல்லேலூயா. நம்மளா ஒரு கற்பனை பண்ணி வச்சிருப்போம்ல, அந்த மாதிரி இல்லாம நீங்க இப்படிதான் இருப்பீங்க. வேத வல்லுநர்கள் சொல்றாங்க, அவர் உயிர் தெழுந்ததற்கு பின்பாக அவர் பரலோகத்துல போய் என்ன பண்ணிட்டாரா? தன்னை அடையாளப்படுத்தி விட்டு தான் அவர் மீண்டும் பூமிக்கு வந்தார்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனாலதான் மரியாள் போய் இயேசுவை காணாமே அப்படின்னு சொல்லி அழும் பொழுது பின்னாடி வந்து இயேசு என்ன பண்றாரு? அவளோட பேசுறார். அப்ப மறுரூபமா காட்சி அளித்தனால அவங்களுக்கு என்ன பண்ணல? இயேசுவை அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. யாருக்கு? இயேசு கிட்டே சொல்றார். இங்க இயேசுவை வைத்த இடத்துல அவரை அவருடைய சரீரத்தை காணாம். அப்ப அவர் வெளிப்படுத்துறார், தன்னை வெளிப்படுத்துகிறார். நான் தாமா அது. அல்லேலூயா. அப்ப உடனே தழுவுவதற்காக சொல்லுகிறார். அப்ப சொல்றாரு, நான் இன்னும் என்ன பண்ணல, என் பிதாவின் இடத்திற்கு போகவில்லை, அதனால என்ன தொடாத. இந்த வசனத்தின் அடிப்படையில அவங்க சொல்றாங்க, இயேசு என்ன பண்ணாரு? உயிர்த்தெழுந்த உடனே போய் பிதாவினிடத்திலேயே தன்னை வெளிப்படுத்தி விட்டு அதற்கு பின்பாக அவர் இந்த பூமிக்கு மறுபடியும் வந்து நாற்பது நாட்கள் தன்னுடைய சீஷர்களோடு இருந்தார். மரியாள தொடாதன்றார். தோமாவை என்ன பண்றாரு? நீ உன்னுடைய விரலை என்ன பண்ணு, என்னுடைய காயங்கள்ல போட்டுப்பார் அப்படின்னு சொல்றார். அங்க தொடுவதற்கு அனுமதி கொடுக்கிறார். அல்லேலூயா. அப்ப என்ன பண்ணிட்டாரு? போயிட்டு வந்து விட்டார்.
அல்லேலூயா. அதற்கப்புறம் தான் என்ன பண்றாரு? சீஷர்களோடு அமர்ந்து அவர் என்ன பண்றார்? அப்பத்தையும் மீனையும் சாப்பிடுறார். அவர் மறுரூபமாய் காட்சியளித்ததற்கு காரணம், நம்மை ஒரு நாள் அவர் என்ன பண்ண போகிறார்? மறுரூபமாக்க போகிறார். அல்லேலூயா. அங்க சொல்லப்பட்டிருக்கிற அவருடைய வருகையின் நாளிலே நாம் ஒரு நொடி பொழுதிலே நம்ம என்ன ஆயிருவோம்? மறுரூபமாகி விடுவோம். நம்மை மறுரூபமாக்குவதற்காகவே அவர் அன்று மறுரூபமாய் என்ன பண்ணினார்? காட்சியளித்தார், தரிசனமானார். நான் இந்த பூமிக்கு வரும் பொழுது நான் ராஜாதி ராஜாவாக வருவேன், மேகங்களின் நடுவே வருவேன். அப்பொழுது நீங்களும் நான் இப்பொழுது எந்த மறுரூப காட்சியில் இருக்கிறேனோ, எப்படி நான் தரிசனமாயிருக்கிறேனோ, அதே போல நீங்களும் மறுரூபமாக்கப்படுவீர்கள். அல்லேலூயா. அடுத்து வாசிங்க, லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம்.
அப்பொழுது அவர்கள் ஒருவரையொருவர் நோக்கி, வழியிலே அவர் நம்முடனே பேசி வேத வாக்கியங்களை நமக்கு விளக்க காட்டின பொழுது நம்முடைய இருதயம் நமக்குள்ளே கொழுந்துவிட்டு எரியவில்லையா என்று சொல்லிக் கொண்டு.
அல்லேலூயா. இங்க நாம் பார்க்கிறோம், சீஷர்களுக்கு மறுபடியும் ஆண்டவர் காட்சி அளிக்கிறார். அல்லேலூயா. இவங்க என்ன பண்றாங்க? அந்த ஸ்திரீகள் சொன்னத உடனே அவர் மீது நம்பிக்கை இல்லாமல் என்ன பண்றாங்க? போய் கல்லறையில பாக்குறாங்க. பார்த்து விட்டு என்ன பண்றாங்க? இயேசு உயிர்த்தெழுந்தார்ன்ற சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும், ரோமர்கள் நம்மளை மறுபடியும் என்ன செய்ய போறாங்களோ? இயேசு அவர்களுக்கு காட்சி அளிக்கிறார். அல்லேலூயா. ஆனால் அவர்கள் அவரை இயேசு என்று அறிந்து கொள்ளவில்லை. அவருடைய கண்களை மறைத்திருந்தார். ஒரு சாதாரண மனிதனை போல அவர்களோடு பேசிக்கொண்டு வருகிறார். எதனால நீங்க கவலையா இருக்கிறீங்க? எதற்காக நீங்க துக்கமுகமா இருக்கிறீங்க? அப்ப நடந்ததெல்லாம் சொல்றாங்க. அவர் கேட்ட உடனே, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்தது உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் அந்நியரா? அந்த காரியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளாதபடி இருக்கிறீங்களே. அப்ப சொல்றார், நீங்க சொல்றபடிதான். அப்ப அவங்களுக்கு விளக்கி சொல்றாங்க, இந்த மாதிரி இயேசுவை என்ன பண்ணாங்க? சிலுவையில அறைஞ்சாங்க. அவர் மறுபடியும் மூன்றாம் நாள் உயிரோடு எழும்புவார் எங்களுக்கு சொல்லியிருந்தார். அவர் உயிர் தெழுந்துட்டாரு. அல்லேலூயா. அவருடைய சரீரத்தை காணோம், அதனாலதான் நாங்க கவலையா இருக்கிறோம். அந்த கிராமத்துக்கு அவங்க போயிட்டாங்க. அப்ப இயேசு என்ன பண்றார்? அந்த கிராமத்துக்கு உள்ள வராம அவர் அப்புறம் போகிறவரை போல அவர் காணப்பட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஐயா சாயங்காலம் ஆயிருச்சு. அது மாத்திரம் இல்ல, அவங்க அந்த கிராமத்துக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே அவர் சொல்றார், வேத வாக்கியங்கள் எல்லாம் முன்னாடி அறிவிக்கப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறும்படி. அதை நீங்க விசுவாசிக்கலையா? ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து சொன்னாரே, இயேசுவானவர் உங்க கூட இருக்கும் போது சொன்னாரே, அதையெல்லாம் நீங்க நம்பலையா அப்படின்னு சொல்லி அவர்களை கேட்கிறார். இப்படி கேட்டுக்கிட்டே இருக்கும் போதுதான் அவங்க போக வேண்டிய அந்த கிராமம் வருகிறது. இயேசுவை என்ன பண்றாங்க, சாயங்காலம் ஆயிருச்சு, அதனால என்ன பண்ணுங்க, நீங்க எங்களோட கூட தங்குங்க. அப்ப அவங்க அவங்களோட கூட ராத் தங்கினார். அப்ப அவர் அப்பத்தை எடுத்து அதை விட்டு என்ன பண்றாரு, ஆசீர்வதித்து அவர்களுக்கு கொடுக்கிறார். அந்த அப்பத்தை அவங்களுடைய வாயில வச்ச உடனேதான் அவருடைய கண்கள் திறக்கப்படுகிறது. அப்பதான் தான் கூட வந்தது, தான் கூட பேசுனது எல்லாமே இயேசுன்றதை அவங்க அறிந்து கொள்றாங்க. அப்பதான் ஒருத்தனை ஒருத்தன் பார்த்து சொல்லிக்கிறான், அவர் வேத வாக்கியங்களை எல்லாம் நமக்கு எடுத்துரைத்தாரே, அப்பொழுது நம்முடைய இருதயம் கொழுந்து விட்டு எரிந்தது. அப்ப ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்கும் பொழுது நம்முடைய இருதயம் கொழுந்து விட்டு எரிய வேண்டும். அல்லேலூயா. சோர்ந்து போன, விசுவாசத்துல தளர்ந்து போன ஒருவனையும் அவருடைய வசனம் உயிர்ப்பிக்கும், அவருடைய வார்த்தை உயிர்ப்பிக்கும். அவருடைய வசனம் நம்முடைய இருதயத்தை என்ன பண்ணணும், கொழுந்து விட்டு எரிய செய்யணும். இன்னைக்கு போய் இதை செஞ்சிருவோம், அப்படியே என்ன ஆகணும், ஒரு வைராக்கியம் வர வேண்டும். இங்க கேட்கும் போது அப்படியே என்ன ஆகுது, ஆவியில உற்சாகம் வருது. அதே உற்சாகத்தோட என்ன பண்ணுங்க, காரியங்களை செய்யுங்க. அல்லேலூயா. அவங்க விசுவாசத்துல சோர்ந்து போயிருந்தாங்க, பயந்து இருந்தாங்க. இயேசு உயிர்த்தெழுந்ததை கூட அவங்களால என்ன பண்ண முடியல, முழுமையா சந்தோஷத்தோட ஏற்றுக்கொள்ள முடியல. அதனாலதான் அவங்கள திட்டுறாரு. அல்லேலூயா. இயேசு உங்க கூட இருந்தப்ப இதை சொல்லலையா? அவர் உயிரோட எழும்புவேன்னு சொன்னாரு. அப்புறம் எதுக்கு நீங்க அவருடைய சரீரத்தை தேடிக்கிட்டு இருக்கீங்க? வேத வாக்கியங்கள் எல்லாம் நிறைவேறணும்னு சொன்னாரு. சொன்னதே என்ன ஆயிருச்சு, இப்ப நிறைவேறி விட்டது. அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலும் அவருடைய வேத வாக்கியங்கள் என்னாகும், நிறைவேறும். அது வரைக்கும், நிறைவேற வரைக்கும் நம்முடைய இருதயம் எப்படி இருக்கணும், கொழுந்து விட்டு எரிய வேண்டும். அவர் எனக்கு நிறைவேற்றுவார், சொன்னதை நிறைவேற்றுவார். வார்த்தைகளை கேட்கிற போது மட்டும் இல்ல, உங்க வீட்லயும் போய் அது கொழுந்து விட்டு எரியணும்னா அந்த வார்த்தையை சொல்லி சொல்லி நீங்க ஜெபிக்கணும்.